நாடாளுமன்றத்தில் பாரத பிரதமர் திரு மோடி தலைமையிலான அரசு புதிய சட்டத்தை இன்றைக்கு பாராளுமன்றத்திலே அறிமுகம் செய்கிறது. அதாவது அது எந்த மாதிரியான சட்டம் என்று சொன்னால், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் போன்ற உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்து முப்பது நாட்கள் தொடர்ந்து ஜெயிலிலே இருந்தால் அவருடைய பதவி பறிக்கப்படும். அவர்கள் தாமாக முன்வந்து பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்று சொன்னால் மாநில ஆளுநர்களோ அல்லது குடியரசுத் தலைவர் அவர்களோ அந்த பதவியை பறிக்கலாம் என்ற சட்டம் பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டது. இந்த புதிய சட்டத்தால் சாதாரண மக்களுக்கோ அல்லது அரசியலிலே நேர்மையாக பணியாற்றி இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கோ அமைச்சர்களுக்கோ பிரதமர்களுக்கோ எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த சட்டத்தால் யாருக்கு பாதிப்பு என்று சொன்னால், மக்களுடைய பணங்களில் சூறையாடி கொண்டு லஞ்ச லாவண்யம் ஊழல் என்று பலாயிரம் கோடியை சொத்து சேர்த்து கொண்டு தனது பின்னால் வரும் சந்ததிக்கு உழைக்காமல் சாப்பிடக்கூடிய அளவிற்கு சொத்து சேர்க்கக்கூடிய அவர்களுக்குத்தான் இந்த சட்டத்தால் ஆபத்தை தவிர நேர்மையானவர்களுக்கு அல்ல. இந்த அருமையான சட்டத்தை எதிர்க்கட்சிகளும் ஆதரிக்க வேண்டுமே தவிர பாராளுமன்றத்தை முடக்கி கொண்டு அங்கே கொக்கரித்து கொண்டிருப்பது எந்த விதத்திலும் ஏற்புடையது அல்ல. ஏனென்று சொன்னால் இந்த சட்டம் அனைத்து கட்சிகளுக்கும் பொதுவானது. அது இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் பொருந்தும். ஆகவே ஆகவே எதிர்க்கட்சிகள் இந்த சட்டத்தை கண்டு அச்சப்பட தேவையில்லை. ஏனென்று சொன்னால் இந்த சட்டத்தால் தவறு செய்பவர்களுக்கு மட்டும்தான் தண்டனையை தவிர நேர்மையாக இருப்பவர்களுக்கு அல்ல. ஆகவே எதிர்க்கட்சிகள் இந்த சட்டத்தை முழு மனதோடு ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.